யோசித்து பாருங்கள். சாலையில் சட்டத்தை மீறும் ஒரு செல்வாக்குமிக்க நபரிடம் கேள்வி கேட்க தயங்குவாங்க. ஆனால் ஒரு சாதாரண தெரு வியாபாரியை தயங்காமல் தட்டி கேட்பாங்க. செல்வாக்கு மிக்கவர்களை பார்த்தால் நமக்கு ஒருவித பயம், அருகில் நெருங்க ஒரு தயக்கம். அதனால அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. ஆனால் சாதாரண எளிய மக்கள் யாரையும் எதிர்க்காமல் அமைதியாய் பாவமாய் அவர்களுக்குரிய இடத்தில் இருப்பார்கள். நாம் அவர்களைத்தான் இலகுவாக நிராகரிக்கிறோம், அலட்சியப்படுத்துகிறோம். அதனால்தான் சொல்கிறேன், இந்த உலகில் எல்லாம் தலைகீழாக இருக்கிறது. பணிவுடனும் மென்மையுடனும் இருப்பவர்களுக்கு வாழ்வில் துன்பம் வருகிறது. அதே சமயம் அச்சுறுத்தி ஆதிக்கம் செலுத்துபவர்களுக்கு மதிப்பு கிடைக்கிறது. இந்த உலகில் நீங்கள் எல்லாவற்றிற்கும் அனுசரித்துச் சென்று மிகவும் எளியவராக இருந்தால் மக்கள் உங்களை இலகுவாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்படியானால் எளிமையாக நல்லவராக இருக்கக்கூடாதா என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக நல்லவராக இருங்கள். ஆனால் யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் யாராலும் எளிதில் பயன்படுத்த முடியாத ஒரு வலிமையானவராக இருங்கள். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.